Thirukural குறள் எண் நூற்று பதினொன்று முதல் நூற்று இருபது வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் நடுவு நிலைமை. குறள் நூற்று பதினொன்று. தகுதி எனவொன்று நன்றே பகுதியாற் பாற்பட் டொழுகப் பெறின். குறள் நூற்று பன்னிரண்டு. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப் புடைத்து. குறள் நூற்று பதின்மூன்று. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். குறள் நூற்று பதினான்கு. தக்கார் தகவிலர் என்ப தவரவர் எச்சத்தாற் காணப்படும். குறள் நூற்று பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கணி. குறள் நூற்று பதினாறு. கெடுவல்யான் என்ப தறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். குறள் நூற்று பதினேழு. கெடுவாக வையா துலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. குறள் நூற்று பதினெட்டு. சமன்செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபாற் கோடாமை சான்றோர்க் கணி. குறள் நூற்று பத்தொன்பது. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். குறள் நூற்று இருபது. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின்.